அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பாயசம் தான் பண்ண போகிறோம். சேமியா சவ்வரிசி வச்சு பாயசம் பண்ணிடலாம். அதுக்கு நான் இப்போ அரைக்கப் அளவுக்கு ஜவ்வரிசியை நல்லா கழுவிட்டு வேக வச்சிருக்கிறேன். இது நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துடுச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதை வச்சுட்டு இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வறுத்துட்டு இது கூட கொஞ்சமாக கிஸ்மிஸ் சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதை வறுத்து எடுத்து வச்சுட்டு இப்போ இதே நெய்யில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சேமியாவை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் சேமியா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாயாசம். இப்போ இதையும் வறுத்தாச்சு, நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதை ஆறட்டும், ஒரு தனியாக வச்சிடலாம். இப்போ வந்து நான் 2 டம்ளர் அளவுக்கு பாலை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கிறேன். இது நல்லா கொதித்து பொங்கி வரட்டும். இப்போ கொதித்து பொங்கி வருது பாருங்கள். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற சேமியாவை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற ஜவ்வரிசியும் இது கூட சேர்த்துட்டு வேக விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு சேமியா எல்லாம் வெந்து வந்துடுச்சு. இப்போ நான் வந்து ஏலக்காய் சேர்த்துக்க போகிறேன். இதில் 2 ஏலக்காயை நான் வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது கூட கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக நாம் ஒரு கரண்டி அளவுக்கு கண்டன்ஸ் மில்க் சேர்த்துக்கிறேன். கண்டன்ஸ் மில்க் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா ரிச்சாகவும் இருக்கும் பாயசம். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ சேமியா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் நம்ம இறக்க போகும்போது கொஞ்சமாக ஒரு சிட்டி அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா இனிப்பு நல்லா தூக்கலாக இருக்கும். அதுக்காக உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்கிற முந்திரி கிஸ்மிஸை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், பாயசம் இப்போ ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டான பாயசம் இப்போ ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.